இதுல எது ஊறுகாய்க்கு நல்லா இருக்குங்க? நீங்க ஊறுகாய் நிறைய வச்சிருக்கீங்க.
ஊறுகாய்க்கு வந்து கேரை மீன் நல்லா இருக்கும். அடுத்து சூரை மீன் நல்லா இருக்கும். இறால்ல போடலாம், அதுவும் நல்லா இருக்கும்.
இறால்ல வந்துட்டு ஊறுகாய் எப்படி போடுவீங்க?
இறாலை முதல்ல கழுவிட்டு பொரிச்சு எடுத்துக்கிடணும். அப்போ அதில் உள்ள தண் ஆ போ இல்லை வத்தல் வத்தல் பொடி, மஞ்சள் பொடி, நல்ல மிளகு பொடி, உப்பு இவ்வளோத்தையும் போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு பொரிச்சிங்கன்னா இதில் உள்ள தண்ணி சத்தெல்லாம் போயிடும்.
அப்படியே சும்மாவே பொரிச்சு எடுத்துக்கலாம், உப்பு மிளகாத்தூள் போடாம.
அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா நம்ம வந்து என்ன எண்ணெய் வேணுமோ அதை எடுத்துக்கலாம். ஆனால் தேங்காய் எண்ணெய் ரொம்ப நல்லா இருக்கும் ஊறுகாய்க்கு, நல்லெண்ணெய் நல்லா இருக்கும். நான் தேங்காய் எண்ணெயில தான் பெரும்பாலும் பண்ணுறது. அதில் மீனை பொரிச்ச எண்ணெய் இருக்கலாம், அதில் ந வெந்தயம், கடுகு, வத்தல், கருவேப்பிலை இவ்வளோத்தையும் போட்டு தாளிச்சிட்டு நான் என்ன பண்ணுவேன்னா அதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி, வத்தல் பொடியும் போடுவேன். திரும்ப போட்டுட்டு கொஞ்சம் இஞ்சி பூண்டு வந்து எடுக்கிற அளவு, இப்போ இவ்வளவுக்கு மீன் இருக்குன்னா அதில் அரை சைஸ் அளவுக்கு நான் வந்து மஞ்சள் இது இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுப்பேன். அதை போட்டு நல்லா கிண்டணும். அதுக்கு பச்சை வாசம் போனதுக்கப்புறம் ஒரு கால் கப்பு போல் வினிகர் ஊற்றிட்டு அதை கொஞ்சம் கொதிக்க விடணும். அதுக்கப்புறம் மீனை போட்டு கிண்டி ஒரு ரெண்டு நிமிஷத்துல எடுத்துடலாம். நல்லா இருக்கும் டேஸ்ட்டு.
அதுக்குள்ள ஆயிடுங்களா? ரெண்டு நிமிஷத்துல ஆயிடுங்களா?
ஆ ஆயிரும். ஊறுகாய் ஃபாஸ்ட்டாக செஞ்சிடலாம்.